வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு வந்து பதினேழாவது நாளாக தன்னுடைய அந்த பாத யாத்திரை இன்றுடன் பாட்னாவில் இருக்கக்கூடிய காந்தி மைதானத்தில் ராகுல் காந்தி முடிக்கிறார். இதைத் தொடர்ந்து அனைத்து கேமராக்களும் காந்தி மைதானத்தை நோக்கி அப்படிங்கிற மாதிரி காலையிலிருந்தே மைதானத்தை நோக்கி அந்த கேமராக்கள்லாம் வந்துருச்சு. இன்றைக்கி ராகுல் காந்தி என்ன பேச போகிறாரு, அதுவும் இல்லாமல் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் இன்றைக்கி வராங்க. அதனால் இந்த கூட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதையும் தாண்டி இந்த பதினேழு நாள் பாத யாத்திரையில் வந்து ஒரு லேட்டஸ்ட் தகவலாக ஒரு கருத்து கணிப்பு அங்கே இருக்கக்கூடிய சேனல் நடத்தியிருக்காங்க. அதில் ஷேக்புரா சட்டமன்ற தொகுதி, சிக்தா சட்டமன்ற தொகுதி, லக்கி சாராய் சட்டமன்ற தொகுதி, சூரிய கர்கா சட்டமன்ற தொகுதி, பர்பட்டா சட்டமன்ற தொகுதி, படேபுல் சட்டமன்ற தொகுதி, இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா போன தடவை வந்து பிஜேபி வந்து அப்பர் ஹேண்ட் எடுத்தது. இப்போ நடத்தின கருத்து கணிப்பில் பெருமளவுக்கான ஆதரவு வந்து இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணிக்கு இருக்குது. அதே மாதிரி மகுனா தொகுதி, ராஜபக்கார் தொகுதி, இதையும் தாண்டி சீமாஞ்சல் பகுதி, சீமாஞ்சல் பகுதியில் வந்து ராகுல் காந்தியுடைய பிரச்சாரம் மிக மிக பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. காரணம், அங்கே இருக்கக்கூடியவங்கள நாற்பத்தஞ்சு சதவீதம் இஸ்லாமியர்கள். நிறைய பேர் வந்து ராகுல் காந்தி பிரச்சாரத்துக்கு வந்துட்டு வேக வேகமாக ஓடி போய் தன்னுடைய அதாவது என்னென்னா இருப்பிட சான்றிதழ் கேட்கறதுக்கு அவ்வளோ கியூ நிற்கிது. ராகுல் காந்திக்கு இதை பார்த்துட்டு இருப்பிட சான்றும் ஓடி போய் வாங்குறாங்க. ஏன்னா அவங்களெல்லாம் நாட்டை விட்டு வெளியே அனுப்ப போகிறதா ஒரு பதற்றம் தெரியுது. இதிலிருந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம். சீமாஞ்சல் பகுதியில் அவங்க அந்த கணிப்பு நடத்தும் போது போன தடவை எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஓட்டே போடலையாம். ஏன்னா அது வந்து அவங்க அன்றாடம் காட்சிங்க. ஆனால் இந்த தடவை நம்ம ஓட்டு போடலைன்னா மோடி நம்மளை ஊரை விட்டு துரத்திடுவாருன்னு வேக வேகமாக ஓட ஓட்டு போடுவதற்கான வாய்ப்பு இன்றைக்கி அவங்களுக்கு இருக்குது. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி ஒட்டு மொத்தமாக, அதாவது எப்பயுமே அங்கே வீக்கர் செக்ஷன் இருக்காங்களா, அவங்க தான் அவங்க அவங்க தான் ஒற்றுமையாக இருப்பாங்க. இன்னொன்று ஒன்றாக ஓட்டு போடுவாங்க. பெரும்பான்மைக்கு கவலை இல்லை. இப்போ என்ன இப்போ சிறுபான்மை மக்களுக்கு ஒரு பயம், ஐயோ மோடி வந்தால் நம்மளை ஒரு வழி பண்ணிடுவாங்கன்ட்டு ஒட்டு மொத்தமாக ஓட்டு போட போகிறாங்க. இப்போ நம்ம படித்த இவ்வளவு அந்த தொகுதிகளிலும் காங்கிரஸுக்கான ஒரு உத்வேகம் இருக்குது தான் அந்த கணிப்பு சொல்லுது. அதையும் தாண்டி இன்றைக்கி வந்து நம்ம அகிலேஷ் யாதவ் கொடுத்த அந்த பிரமாண பத்திரம், அப்போ இந்தியா முழுக்க இது ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ராகுல் காந்தி ஒரு நாள் வந்து ஒரு வீடியோவை காட்டி இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு தொகுதியை பாருங்கள் அப்படின்னு கேட்டுட்டு அடுத்த நாள் வந்து வீட்டில் போய் தூங்க போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய இம்பேக்ட் இருக்காது. தொடர்ச்சியாக ராகுல் காந்தி மட்டுமல்ல, இன்றைக்கி தேஜஸ்வி பிரமாண பத்திரம் நான் தாக்கல் செய்தேன், தேர்தல் ஆணையம் சொல்றது என்ன, இதே மாதிரி தான் சொல்லுவாங்க, பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய மாட்டாங்க. பிரமாண பத்திரம்னா ஒன்றும் இல்லை, தேர்தலில் முறைகேடு நடை நடைபெற்றது அப்படின்னு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணல அப்படின்னு அகிலேஷை பார்த்து சொல்ல போவ, இத்தனை ஊரில் இத்தனை தொகுதியில் நான் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியிருக்கோம், பல ஊரில் எம்எல்ஏ எலெக்ஷனில் ரெண்டாயிரம் ஓட்டு, முந்நூறு ஓட்டு, சில சில ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் ஐம்பத்தெட்டு ஓட்டு, இதிலெல்லாம் சமாஜ்வாதி கட்சி தோற்றுருக்குது, நாங்கள் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணிட்டோம் அப்படின்னு அவர் லிஸ்ட்டையே கொடுக்குறாரு. இப்போ தேர்தல் ஆணையம் எங்கே கொண்டு போய் மூஞ்ச வச்சுக்க போகுது, கொஞ்சம் யோசனை பாருங்க. இது ஒரு பக்கம். இவர் தான் இப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு பக்கம் பிஜேபியில் இருக்கவரே கொளத்தூர் தொகுதியில் வந்து போலி வாக்காளர்கள் இருக்காங்க, பிரியங்காவோட வயநாடு தொகுதியில் போலி வாக்காளர்கள் கிரண் ரிஜிஜு சொல்லிட்டார். அப்போ தேர்தல் ஆணையம் ஒரு தில்லுமுள்ளு பண்ணி இருக்குன்னு பிஜேபிக்காரங்களே ஒத்துக்கிறாங்க. அப்போ இந்தியா முழுக்க, பீகார் மட்டுமல்லாமல் மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே சொல்கிறாரு. அப்போ இந்தியா முழுக்க இதற்கான ஒரு அதிர்வலைகள் ஏற்பட தொடங்கிவிட்டது, ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இதுவரை இந்திய அரசாங்கம் எவ்வளவோ இந்திய திருநாட்டில் எவ்வளவோ தேர்தல் நடத்தியிருக்கிறது. எமர்ஜென்சி எதிர்த்து இந்திரா காந்தி அவர்கள் பீரியடில் நம்ம போராட்டம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி அவர்கள் பீரியடில் வந்து போபோஸ் பீரங்கி ஊழல் உங்களுக்கு தெரியும். எல்லா எங்கள் ஊரெல்லாம் தெருக்கு தெரு போபோஸ் மாதிரி அந்த ஒரு ஒரு அட்டைப்படம் வச்சுருப்பாங்க. ஏன்னா போபோஸ் ஊழலுங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு ஊழலாகி போச்சு. ராகுல் காந்தி நிறையா சம்பாரிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு ஊழல் வந்து இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும். அப்புறம் வெங்காயம், டெல்லியில் வெங்காயம் அதனால் ஆட்சியே கவுந்தது, வெங்காய பிரச்சனை பெரிய பிரச்சனையாக வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மா இறக்கும்போது ஒரு பெரிய அதிர்வலை ஏற்பட்டது, ராஜீவ்காந்தி அவர்களுடைய மரணம். இப்படி சில விஷயங்கள் வந்து அந்த தேர்தலையே புரட்டி போடும். இதே மாதிரி இந்தியா ஒளிர்கிறது அப்படின்னு வாஜ்பாய் அவர்கள் அஞ்சு வருஷம் முடிஞ்சோன்னு பிரச்சாரம் பண்ணார், மக்கள் இதை ஏற்றுக்கல. அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி காலம் அஞ்சு வருடம் முடிச்ச உடனே மன்மோகன் சிங் வரமாட்டார்னாங்க, மறுபடியும் அவரே வந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்த மோடி எப்படி வந்தார்? மோடி மாதிரி ஒரு ஆளே இல்லை. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சியில் ஊழல் நிறையா ஆகி போச்சு, டூ ஜி ஊழல், அந்த ஊழல், இந்த ஊழல், சவ இதில் ஊழல் அப்படின்னு பெரிய ப பிரச்சனை சொல்லி வந்தாங்க. வந்துட்டு இவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, அடுத்து இந்த ஆட்சி யாருக்கும் போயிடக்கூடாது. ஆட்சி போகலைன்னா, ஆட்சி போகக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? மக்கள் ஓட்டு போடணும். மக்கள் ஏன் ஓட்டு போடணும்? நம்ம நல்லது பண்ணால் ஓட்டு போடுவாங்க, நம்ம தான் நல்லது பண்ண போகிறதே இல்லையே. அப்போ என்ன பண்ணலாம்? மொத்தமாக தேர்தல் ஆணையரை மாற்றிடுவோம், அது நம்ம கண்ட்ரோல் எடுத்துருவோம். அதுக்கப்புறம் ஓட்டிங் மிஷின் இருக்கவே இருக்குது, அதையும் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன, சரி இது ரெண்டையும் பண்ணிட்டோம், வேறு என்ன பண்ணலாம்? மக்கள் ஓட்டு போட வந்தால் தானே நமக்கு, ஓட்டு போட வந்தால் நம்ம தோற்றுருவோம். மக்கள் ஓட்டே போட வரலைன்னா அப்போ அந்த மாதிரி மக்களெல்லாம் கொஞ்சம் தள்ளுங்க. இப்போ தான் இருக்கிறது டிஜிட்டல் இந்தியா. டிஜிட்டல் இந்தியாவில் பேரை பார்த்தோன்னா முகமது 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 நிறைய பேர் வருது இல்லை, ஈஸியாக பண்ணலாம்ல, அவங்களெல்லாம் தூக்கி விட்றாங்கன்னா நமக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க. இப்படி தானேங்க கிறிஸ்துவர்கள் மைக்கேல் அதெல்லாம் அதெல்லாம் தூக்கி அவரு நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரங்க சொல்லுவாங்கல்ல, இங்கெல்லாம் வந்து பட்டியலின மக்கள் நிறையா இருக்காங்க, அவங்களும் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அதையும் தூக்கி விட்டுரு. பூமிகாரு உயர் ஜாதி மக்கள் இங்கே இருக்கிற இடத்துல ஃபுல் வாக்குப்பதிவு நடத்தணும்பா. இப்படி அவர்கள் ஒரு கணக்கு போட்டு தங்களுடைய திட்டத்தை மெது மெதுவாக செயல்படுத்தி இன்னைக்கு உச்சாணி கொம்பில் ஏறி ஏறி உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். உலக வரலாறு எடுத்துக்கிட்டாலும் இதே மாதிரி தான். நம்ம வந்து உலகத்துக்கே வந்து மோசமானவராக கருதப்படக்கூடிய ஹிட்லர் அவங்க ஊரில் நல்லவன்.
அப்படி தான் அவங்க இருப்பாங்க. ஆனால் என்ன சிக்கல் இது இல்லைன்னா, கடைசியாக அவர்களுடைய முடிவு என்ன அப்படிங்கிறது வந்து அவங்க வெற்றியை பற்றி பேசும்போது முடிவை பற்றி பேசணும்ல. அதனால் இவர்களுக்கு அது ஒரு பாடமாக இருக்கட்டும். ஆனால் பாடத்தை இவர்கள் கற்றுக்கொள்ளவில்லை. அதான் சொல்லுவாங்கள்ல, வானத்துக்கு கீழ் எது நடந்ததோ அதே திரும்ப திரும்ப நடக்கும்னு. அவ்வளோதான். இது வந்து நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராகுல் காந்தியுடைய அந்த பதினேழு நாள் அந்த யாத்திரை, வாக்காளர் அதிகார அதிகார யாத்திரை போன மாதம் பதினேழாம் தேதி ஆரம்பித்தாங்க. எங்கெங்கே போனாலும் கட்டுக்கடங்காத கூட்டம். தர்பங்கால ஆரம்பித்து நிறைய ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத கூட்டம்லாம் வருது. அதாவது நம்ம இதில் சொல்கிறாங்கல்ல, அந்த தர்பங்காவை ஏதோ ஒரு ஊரில் வந்து ராகுல் காந்தி பிரச்சாரத்துக்கு வரார். முதல் நாள் பேப்பரில் ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கான், காங்கிரஸ் ஆஃபீஸில் இவ்வளவு கார்களாம். ஏன்னா அந்த காங்கிரஸ் ஆஃபீஸ்லலாம் சைக்கிளில் கூட யாரும் வர மாட்டாங்களாம். காங்கிரஸ் ஆஃபீஸ் இருக்குதுன்னே தெரியாது. பார்த்தா கார், சரியான காரு, வண்டி கட்டிட்டு மக்கள் ஓடியான்ட்டாங்க. காருனா அந்த காரு, அந்த இந்த டிராக்டரு. ஏன்னா சும்மா கிடக்கிற காங்கிரஸ் கூட இன்றைக்கி பெரிய அளவுக்கு ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியா முழுக்க எவ்வளோ தேர்தல் நடந்தாலும் இப்போ பீகாரில் நடக்கக்கூடிய தேர்தல், அப்பா உங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை அப்படின்னு நம்ம மோடி சொல்லிட்டார், ஏமாற்றிட்டார், எல்லாம் போய் ஓட்டு போடுங்க. அப்போ இது வந்து எங்களுக்கு எங்களுக்கு ஓட்டு போடுங்க இல்லை ஐயா, உங்கள் ஓட்டை திருடிடுறாங்க, அதுக்கு தான் ஏன் நாங்கள்லாம் வந்திருக்கோம், எல்லாரும் ஓடி போய் ஓட்டு போடுங்கப்பா. அப்போ இது எல்லா சர்வேலையும் இதையும் மீறி பிஜேபி ஜெயிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் ஒரு இந்த இந்த தடவை அப்படி ஜெயிச்சதுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வரும் கண்டிப்பாக. ஏன்னா ஏங்க பிஜேபி ஜெயிக்க பத்து பேரை கேட்டால் ஏழு எட்டு பேர் பிஜேபி ஜெயிக்காதுங்கிறீங்க. அதையும் தாண்டி பிஜேபி பெரும்பான்மையாக ஜெயிச்சா கொஞ்சம் யோசனை பாருங்க, நல்லா யோசனை பாருங்க. இந்த தடவை நான் தொடர்ந்து இந்த வார்த்தையை சொல்லிட்டேன், இந்த தடவை பெரும்பான்மையாக பிஜேபி ஸ்வீப் அடிப்பதற்கான வாய்ப்பே இல்லை. பிஜேபிக்கு தாண்டி தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு பதட்டம் வந்துருச்சு. இது வந்து நமக்கு வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, தேர்தல் ஆணையம் இந்த தடவை எப்படியாவது பிஜேபி ஜெயிக்க வச்சிடணும். ஏன் சப்போஸ் காங்கிரஸ் ஜெயிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளாம் என்ன பேசுவோம், ஓ அப்போ இவ்வளோ நாள் வந்து நீங்கள் தில்லுமுள்ளு பண்ணி ஜெயிச்சிங்க, இப்போ நாங்கள் எல்லாம் தி திரண்டு வந்தவொன்னே உங்களால் திருட முடியல, அதனால் ஒழுங்காக தேர்தல் நடத்துனீங்க. இன்னும் சில பேர் ரொம்ப புத்தாலிங்க, சில பேர் கேட்குறாங்க, அது எப்படிங்க பிரியங்கா காந்தி ஜெயிக்கிறாங்க, திமுக ஜெயிக்குது, ஆ ராகுல் காந்தி ஜெயிக்கிறார், அப்போல்லாம் வந்து மிஷின் ஒழுங்காக ஒர்க் பண்ணலையான்னு கேட்குறாங்க. ஏங்க தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி ஜெயிச்சது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். தமிழ்நாட்டில் கேரளாவில் பிஜேபி ஜெயிச்சதுன்னு சொல்லி பாருங்க. தமிழ்நாடு இது வந்து என்ன பேச்சு இவங்களுக்கு பேசுகிறாங்க, ஆளே இல்லையே சார், ஆளே இல்லாமல் எப்படி சார் ஜெயிப்பீங்க? அங்கேயாவது ஒரு பத்து பேர் இருக்காங்க சார், இங்கே பத்து ஆளே இல்லையே. அங்கே நீங்கள் அமைச்சரவையில் இருந்திருக்கீங்க மகாராஷ்டிராவில், நீங்கள் புதுசாக எங்கே போய் இதுவரை இல்லாத ஸ்டேட்டில் போய் எங்கே வெற்றி பெற்றீங்க சொல்லுங்கள் பாப்போம், ஒரு ஸ்டேட்டை சொல்லுங்கள். பிஜேபி ஒரு ஸ்டேட்டில் இல்லவே இல்லை, அங்கே போய் மாபெரும் வெற்றி பெற்றுச்சு. ஏன் யாரும் அதை பற்றி பேச மாட்டீங்க? ஏன் பேச மாட்டீங்க? இப்போ தெலுங்கானாவில் பிஜேபி இல்லை, பிஜேபி பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் பிஜேபி சரியான செல்வாக்கு, தெலுங்கானாவில் தான் ஓரளவுக்கு இருக்காங்க, ஆந்திராவில் ஒன்றுமே இல்லை. இங்கே தமிழ்நாடு மாதிரி வாஷ் அவுட்டு. அங்கே சொல்ல வேண்டியதானே. கர்நாடகா சொல்லலாம், கேரளா சொல்ல முடியுமா?
அப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து அங்கே பண்ணோம், இங்கே பண்ணோம், இங்கே பண்ணோம், யாரை ஏமாற்ற பார்த்துட்டு இருக்கீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க. அப்போ இன்றைக்கி ஒரு அதாவது தேஜஸ்வி யாதவ் ஒரு பக்கம், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் ஒரு பக்கம், இங்கேருந்து ஸ்டாலின் அவர்கள் போய் அவர் வேற இல்லை இல்லை இவங்க ஃப்ராடு பண்ணுறாங்க, இது ஒரு மோசமான கவர்மெண்ட்டு, இதையும் தாண்டி இவங்க ஜெயிப்பாங்க. அந்த பக்கம் மம்தா பானர்ஜி எஸ்ஐஆர் தூக்கிட்டீங்க வா ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு அந்த அம்மா நிற்கிறாங்க. இதில் என்னென்னா இப்போ வரக்கூடிய ஒரு ஐந்து மாநிலம் வரப்போகுது. தமிழ்நாடு, நம்ம கேரளா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம், அசாம். அசாம்லலாம் பிரச்சனை இல்லை, அவங்க தான், அவர் அமைதியாக இருப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அநேகமாக அவங்க அடுத்ததில் அவங்க தான் ஜெயிப்பாங்க. அங்கே எஸ்ஐஆர் அமுல்படுத்திடுவாங்க, யார் யாருக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லி ஈஸியாக ஜெயிச்சு விட்ருவாங்க. ஆனால் மேற்கு வங்காளம் தமிழ்நாட்டில் இவங்களுக்கு வேலைக்கு ஆகாது. அப்போ ஒன்று வேணாம், நல்லா யோசனை பாருங்கள். மேற்கு வங்காளம் மறுபடியும் மம்தா ஜெயிச்சு, ஸ்டாலின் இங்கே ஜெயிச்சு, அங்கே வந்து நம்ம தேஜஸ்வி ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். பீகாரில் தேஜஸ்வி ஜெயிச்சாவே இந்தியாவுடைய அந்த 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 கலர் மாறிடும். மோடி பழையபடி அந்த வலிமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பில்லை. மோடி எதற்கு பயந்தார்? மகாராஷ்டிரா தேர்தலுக்கு பயந்தார். எப்படி மகாராஷ்டிரா ஜெயிச்சிடணும், பணம் கொளிக்கக்கூடிய இடம், பேர் கெட்டு போயிடும், எப்படியாவது ஜெயிக்கணும், இல்லைன்னா நம்ம நாயுடெல்லாம் மதிக்கவே மாட்டார், இப்போவே மதிக்கிறது இல்லை. அப்போ எப்படியாவது ஜெயிக்கணுங்கிறதுனால ஜெயிச்சிட்டாங்க. இப்போ இங்கே வந்து இவ்வளோ பிரச்சனையாகும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியவில்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் வந்து ராகுல் காந்தி நடைப்பயணம், தினமும் நடைப்பயணம், பதினேழு ஆரம்பித்து இன்றைக்கி முடிக்கிறாருங்கும்போது அதனுடைய இப்போ எல்லா கேமராவும் பாட்டினால அவர் என்ன பேச போகிறார் இன்றைக்கி. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பீகாரில் இருக்கக்கூடிய மக்களே இப்போ இவர் ஐம்பது தொகுதியை கவர் பண்ணிட்டார், ஐயா ராகுல் காந்தி கவர் பண்ணிட்டார். இப்போ மோடியும் அமித்ஷா இவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க? இவங்க பிரச்சாரம் பண்ணாலும் எடுபடுமா? ஏற்கனவே ஆம்புலன்ஸு அந்த ஊழல் பிரச்சனை பெரிய அளவுக்கு வெடிச்சிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாம்ராஜ் சௌத்ரி துணை முதல்வர், அவருக்கு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை, சிராக் பாஸ்வானுக்கு முதலமைச்சர், அதாவது லிஸ்ட்டு பெருசாகுது. இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை. நிதிஷ்குமார் கட்சிக்கு கொடுக்க வேண்டிய இடத்த காலி அவங்கள அவங்கள வந்து அவங்கள அவங்கள கவுத்து விட்டா தான் நம்ம ஜெயிக்கணுங்கிறது வெளிப்படையாக சிராக் பாஸ்வான் கட்சிக்காரங்க பேசுகிறாங்க, மேடையில் பேசுகிறாரு பாருங்க. இந்த தடவை வந்து நிதிஷ்குமார் கட்சி போன தடவை கம்மியான சீட்டில் ஜெயிச்சது, ஆனாலும் அவருக்கு சிஎம் கொடுத்தோம். இந்த தடவை அதே மாதிரி கம்மி சீட்டில் ஜெயிச்சா அவருக்கு சிஎம் பதவி எப்படி கொடுக்க முடியும்? எலெக்ஷன் முடிஞ்சோன்னு தான் முடிவு பண்ணுங்கிற ரேஞ்சுக்கு சிராக் பாஸ்வான் கட்சிக்காரங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பல இடத்துல இவங்க அவங்கள கவுப்பாங்க, அவங்க இவங்களை கவுப்பாங்க, பிஜேபியை சில இடத்துல கவுத்துடும். இதனால் இந்த வரக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரணமான தேர்தல். ஏற்கனவே சொன்னோம், மகாராஷ்டிராவில் பிஜேபி ஒரு வலிமையான கட்சி, ஹரியானாவில் பிஜேபி ஒரு வலிமையான கட்சி, டெல்லியில் பிஜேபி ஒரு வலிமையான கட்சி. அவங்க வந்து ஸ்ட்ரைட்டாக வந்தாங்கன்னா அவங்க ஏதாவது பண்ணி ஜெயிப்பாங்க. இங்கே அப்படி இல்லை. அடுத்தவர்கள் துணை இல்லாமல் பீகாரில் இவர்கள் வெல்ல முடியாது. அடுத்தவர்கள் துணையே புரிந்தாலும் இந்த தடவை வெல்லவே முடியாது. நம்ம ஏற்கனவே நிறையா காரணங்களை சொல்லிட்டோம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மக்கள் ஒரு பெரிய ஒரு புரட்சிக்கு தயாராகிவிட்டார்கள். என்ன புரட்சி அப்படின்னா, பிஜேபி வரணுமா, அவங்க நல்லது பண்ணுவாங்களாங்கிறத தாண்டி நம்ம ஓட்டை திருடி நம்மளை ஊரை விட்டு அனுப்புகிறாங்கிற பதட்டம் வந்ததுனால ஓடி ஓடி போய் ஓட்டு போடுவாங்க. அதாவது பதட்டம் இல்லாதவங்க, நம்மெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, ஒரு உயர் ஜாதின்னு வச்சுக்கோங்களேன், ஓட்டு போடலாம் கூட விட்டுறலாம். ஆனால் இவங்கெல்லாம் அப்படி இல்லை. ஐயோ மோடி வந்துட்டாரா நமக்கு வாழ்க்கையே இல்லைங்கும் போது எப்படி ஓடுவாங்க? வேலையெல்லாம் விட்டுட்டு முதல்ல பாருங்க, இந்த தடவை வாக்கு சதவீதமே அதிகமாகும்.
அதனால் இந்த தடவை வந்து இந்த தடவை பெறக்கூடிய மாற்றம் பிஜேபி அரசுக்கு, ஏன்னா எப்பயுமே ஒரு மாற்றம் ஒரு அழி ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு இறங்கு முகத்திலிருந்து ஆரம்பிக்கும். அந்த இறங்கு முகம் ஆரம்பித்துட்டு என்றே சொல்லலாம். எப்படி இவங்க தேனாரும் பாலாரும் ஓட்ட வாய்ப்பே இல்லை. ஏன்னா பொருளாதாரம் அவ்வளோ மந்தம் நடக்குது. ஒரு பக்கம் அமெரிக்காக்காரங்க சொன்னதுனால நிறையா தொழில்களே முடங்கி போச்சு. ஏற்கனவே நம்ம பின்தங்கி இருக்கோம். இப்படிப்பட்ட சூழ்நிலை ஊர் ஃபுல்லாக அவர் சுற்றிட்டு இருக்கிறது மக்களுக்கும் தெரியும், மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் பார்த்து கொண்டிருக்கிறது. நிறைய பேர் எஸ்ஐஆர் வச்சு இவங்க தூக்குனது, மறுபடியும் அப்ளிகேஷன் போட்டது. எந்த ஒரு தேர்தலையாவது நடந்துட்டு இருக்கா? குரோசி அவர்கள் தேர்தல் ஆணையராக இருந்தார், டிஎன் சேஷன் இருந்தார், எவ்வளோ பேர் தேர்தல் ஆணையராக இருந்திருக்கார்கள். அப்போல்லாம் இல்லாத பிரச்சனை ஞானேஷ்குமார் வரும்போது ஏன் இந்த இந்த அளவுக்கு வருது? ஞானேஷ்குமார் அவர்கள் அமித்ஷா அவர்கள்ட்ட அசிஸ்டண்டாக இருந்தவர், அங்கே ஐஏஎஸ்ஸாக இருந்தவர், அவர் தான் கூப்பிட்டு போட்டிருக்காங்க. சிறப்பான ஆளை சிறப்பான இடத்துக்கு போட்டிருக்கிறார். அவர் சிறப்பான சம்பவங்களை பண்ணி கொண்டிருக்கிறார். ஆனால் எல்லா படமும் ஹிட்டாக ஓடுவதில்லை. இந்த படம் வந்து ஊற்றி மூடியாச்சுன்னு சொல்லலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். எந்த விதமானாலும் உங்கள் கமெண்ட்டை போடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.